வணக்கம். இது ஐபிசி தமிழின் மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
உலகை திரும்பி பார்க்க வைத்திருக்கும் செம்மணி தடையின்றிய விசாரணை வேண்டும் எனவும் கோரிக்கை. விபத்துக்குள்ளான Sri Lanka காவல்துறை மாதிபர் பயணித்த வாகனம் விசாரணைகளை தீவிரப்படுத்தியுள்ள காவல்துறையினர். பதவி நிலை பாராது நடவடிக்கை எடுக்கப்படும் என்கிறார் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர். முன்னூறு காவல்துறை அதிகாரிகள் பணி இடைநீக்கம். இலங்கைக்கான வரியை அமெரிக்கா குறைத்தமை மகிழ்ச்சி, எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா தெரிவிப்பு. மீண்டும் பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கும் திமுக, ஸ்டாலினை சந்தித்த பின்னர் வைகோ கருத்து. நடைமுறைக்கு வந்துள்ள டிரம்பின் வரி சட்டம் மூலம் கடும் நிபந்தனையுடன் திருத்தப்பட்ட வரி விகிதங்களும் அறிவிப்பு.
இனி விரிவான செய்திகள். தமிழ் இனப்படுகொலைக்கு மிகப்பெரிய அத்தாட்சியாக அமைந்திருக்கின்ற செம்மணி ம புதைக்குழிக்கு சர்வதேச நீதியும் தீர்க்கமான முடிவும் வர வேண்டும் எனவும் அகில இலங்கை இந்து மாமன்ற உபதலைவர் ஆறு திருமுருகன் கோரிக்கை விடுத்துள்ளார். இன்று இந்த முயற்சியில் ஈடுபடுகின்ற நீதித்துறை சார்ந்தவர்களை நன்றியோடு போற்றுகின்ற அதேவேளையில் இந்த விசாரணை தொடர வேண்டும் எனவும் இந்த விசாரணை ஊடாக தமிழினத்துக்கு நடைபெற்ற கொடுமை ஒரு முடிவுக்கு வர வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
செம்மணி புதைகுழி விவகாரம் தொடர்பாக நீதியான விசாரணை வேண்டும், சர்வதேச ரீதியாக விசாரணை இடம்பெற வேண்டும், ஒரு உண்மையான தீர்வு இந்த விடயத்தினூடாக ஏற்படுத்தப்பட வேண்டும். எனவே இன்று இந்த முயற்சியிலே ஈடுபடுகின்ற நீதித்துறை சார்ந்தவர்களை நாம் நன்றியோடு போற்றுகின்ற அதே வேளையில் இந்த விசாரணை தொடர வேண்டும். காணாமல் போன தாய்மார்கள் இந்த நாளும் கண்ணீர் வடிப்பதும், வருகின்ற போகின்ற வெளிநாட்டு தூதுவர்களுக்கு பின்னால் கெஞ்சி மன்றாடி ஓடி திரிந்து அழுவதும், அவர்களையும் ஒரு காட்சி பொருட்களாக மற்றவர்கள் கண்டுவிட்டு போவதும் தொடர்ந்து கொண்டிருக்கிறதே ஒழிய தீர்வு வருவதாக இல்லை. எனவே மிகப்பெரிய அத்தாட்சியாக அமைந்திருக்கின்ற செம்மணி புதைகுழி கண்டெடுக்கப்பட்ட இந்த மனித எச்சங்கள் உலகை திரும்பி பார்க்க வைத்திருக்கின்றது. இந்த விசாரணை ஒரு சர்வதேச விசாரணையாகி மண்ணில் நடைபெற்ற போர்க்குற்றங்கள் தொடர்பாக தீர்க்கமான ஒரு நிலைப்பாட்டுக்கு உலகம் வர வேண்டும் என்று இந்த வேளையிலே மீண்டும் வலியுறுத்தி அமைகிறேன். நன்றி.
அமெரிக்கா இலங்கைக்கான வரித்தொகையை குறைத்தமை மகிழ்ச்சி அளிப்பதாக எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார். இலங்கை ஏற்றுமதிகளுக்கான வரியை அமெரிக்கா குறைத்துள்ளமை மகிழ்ச்சி அளிப்பதாகவும் இதற்காக உழைத்த அனைவருக்கும் பாராட்டு தெரிவிப்பதாகவும் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் ஏற்றுமதி பொருட்களுக்கு நாற்பத்தி நான்கு வீத வரியை விதிக்கப் போவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் முன்னர் அறிவித்திருந்தார். எனினும் Sri Lanka அரசாங்கம் நடத்திய பேச்சுக்களை அடுத்து இந்த வரி வீதமானது முப்பதாக குறைக்கப்பட்டிருந்தது. இதன் தொடர்ச்சியாக தற்போது இலங்கையிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களுக்கான வரி வீதமானது இருபதாக குறைக்கப்பட்டுள்ளது. எனினும் ஏற்றுமதி தொடர்பாக அமெரிக்க ஜனாதிபதியின் புதிய உத்தரவில் கடுமையான அறிவிப்புகளும் உள்ளடக்கப்பட்டுள்ளன. இந்த வரி குறைப்பு இலங்கை பிராந்தியத்தில் ஏனைய நாடுகளுடன் போட்டியிட உதவும் என எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்சனடி சில்வா தெரிவித்துள்ளார். இப்போது நம்மை சூழ்ந்த சுவர்களை இடித்து உலகத்துடன் பாலங்களை கட்டும் பணியில் தீவிரமாக ஈடுபட வேண்டும் எனவும் ஹர்சனடி சில்வா தெரிவித்துள்ளார்.
Sri Lanka வின் முன்னாள் ஜனாதிபதிகள் வழங்கப்படும் கொடுப்பனவுகளை இடைநிறுத்துவதற்கான சட்டம் மூலம் வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான உத்தியோகபூர்வ வீடுகள் அல்லது மாத கொடுப்பனவுகள் இடைநிறுத்தப்படவுள்ளன. அத்துடன் அவர்களின் பிரத்யோக செயலாளர்களுக்கான கொடுப்பனவுகள், உத்தியோகபூர்வ வாகனம் மற்றும் ஏனைய கொடுப்பனவுகளும் இடைநிறுத்தப்படவுள்ளன. அதே நேரம் அவர்களின் ஓய்வூதிய கொடுப்பனவுகளும் இந்த சட்டம் மூலம் நிறைவேற்றப்பட்டவுடன் இடைநிறுத்தப்படும் என்று இந்த வர்த்தமானியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வடக்கு மாகாண காவல்துறை மா அதிபர் பயணித்த வாகனம் விபத்துக்குள்ளாகியுள்ளது. வீதியில் கட்டாக்காலி மாட்டுடன் மோதி குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது.
கிளிநொச்சி காவல்துறை பிரிவிற்குட்பட்ட பரந்தன் முல்லை வீதியின் இரண்டாவது மைல்கல் பகுதியில் குறித்த விபத்து ஏற்பட்டுள்ளது. கட்டாக்காளி மாடுகள் திடீரென்று வீதியின் குறுக்கே சென்றமையால் விபத்து சம்பவித்துள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த விபத்தில் வாகனத்திற்கு சிறிய அளவில் சேதம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. விபத்து குறித்த மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் எஸ் எம் சந்திரசேனவை பிணையில் விடுதலை செய்யுமாறு கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி இன்று உத்தரவிட்டுள்ளார். விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் எஸ் எம் சந்திரசேன இன்றைய தினம் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
நெருங்கிய சகாக்களுக்கு இருபத்தைந்து மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள சோள விதைகளை விநியோகித்த சம்பவம் தொடர்பாக இந்த கைது மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பதினைந்து ஜனாதிபதி தேர்தலின் போது குறித்த மோசடி இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் முன்னெடுக்கப்படும் விசாரணைகளுக்கு அமைவாக வாக்குமூலம் ஒன்றை வழங்குவதற்காக லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவில் கடந்த ஜூன் மாதம் நான்காம் தேதி அவர் முன்னிலையாகியிருந்தார். வாக்குமூலத்தை பதிவு செய்ததன் பிற்பாடே முன்னாள் அமைச்சர் எஸ் எம் சந்திரசேன கைது செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் காணி வரைபடங்களை இணையதளத்தினூடாக இன்று முதல் பெற முடியும் என இலங்கை நில அளவை திணைக்களம் அறிவித்துள்ளது.
இலங்கை நில அளவை திணைக்களத்தின் இருநூற்று இருபத்தைந்தாவது ஆண்டு விழா நிகழ்வின் போது நில அளவையாளர் நாயகம் வை ஜி ஞானதிலக்க இவ்வாறு தெரிவித்துள்ளார். இந்த புதிய அமைப்பினூடாக பொதுமக்கள் திணைக்களத்தின் இணையதளம் வழியாக இணையவழி கட்டணம் செலுத்துவதன் மூலம் காணி அளவீடு வரைபடங்களை பெற முடியும். சுமார் இரண்டு தசம் நான்கு மில்லியன் நில அளவை வரைபடங்கள் டிஜிட்டல் மயமாக்கப்பட்டுள்ளன. எனவே காணி உரிமை சான்றிதழை சமர்ப்பிப்பதன் மூலம் நில அளவை வரைபடங்களும் வழங்கப்படும் எனவும் இது காணி தகவல் சேவைகளை நெறிப்படுத்துகின்றது எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் அதிவேக நெடுஞ்சாலைகளில் இன்றைய தினம் முதல் பின்பக்க ஆசனங்களில் பயணிக்கும் பயணிகள் இருக்கை பட்டிகள் அணிந்து செல்ல வேண்டியது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக இன்று முதல் விசேட சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படவுள்ளது.
Sri lanka போக்குவரத்து மற்றும் பெருந்தெருக்கள் அமைச்சு இது தொடர்பிலான அறிக்கையை வெளியிட்டுள்ளது. அதிவேக நெடுஞ்சாலைகளில் பயணம் செய்யும் இலகுரக வாகனங்களின் பின்னிருக்கை பயணிகளும் இருக்கை பட்டிகளை அணிய வேண்டியது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. வீதி பாதுகாப்பினை உறுதி செய்யும் நோக்கில் இந்த நடைமுறை நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தென் அதிவேக நெடுஞ்சாலை, கொழும்பு கட்டுநாயக்க அதிவேக நெடுஞ்சாலை, மத்திய அதிவேக நெடுஞ்சாலை உள்ளிட்ட அனைத்து அதிவேக நெடுஞ்சாலைகளில் இந்த புதிய நடைமுறை அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இந்த நடைமுறையை மீறும் சாரதிகள் மற்றும் பயணிகளுக்கு எதிராக சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு காவல்துறை மற்றும் அதிவேக நெடுஞ்சாலை அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் இந்த ஆண்டின் கடந்த ஆறு மாதங்களில் முன்னூறு காவல்துறை அதிகாரிகள் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளனர்.
இலங்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி மாதம் முதல் பல்வேறு குற்றங்கள் காரணமாக சுமார் முன்னூறு அதிகாரிகள் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக Sri lanka பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் சுமார் இருநூறு காவல்துறை அதிகாரிகள் இடைநீக்கம் செய்யப்பட்டிருந்தாலும் இந்த ஆண்டு அந்த எண்ணிக்கை கணிசமாக அதிகரித்துள்ளது என்று பொது பாதுகாப்பு அமைச்சர் குறிப்பிட்டார். இந்த நிலையில் சில அரசு ஊழியர்களின் செயல்களால் முழு அரசு சேவையின் நற்பெயருக்கும் களங்கம் ஏற்பட்டுள்ளது என்று அமைச்சர் கூறியுள்ளார். ஒரு அரசாங்கமாக அவர்களின் பதவியை பொருட்படுத்தாமல் யாருக்கும் எதிராக சட்டத்தை நடைமுறைப்படுத்தும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பொதுச் சேவையில் உள்ள ஒரு சிறிய எண்ணிக்கையிலான மக்கள் செய்யும் தவறுகளால் முழு பொதுச் சேவையும் களங்கப்படுத்தப்படுகின்றது எனவும் அமைச்சர் கூறினார்.
கூட்டணி அரசு என்ற பேச்சுக்கே இடமில்லை எனவும் மு க ஸ்டாலின் தலைமையிலான அரசு மீண்டும் பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கும் எனவும் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்தித்த பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே வைகோ இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
சென்னை ஆழ்வார்பேட்டையில் உள்ள இல்லத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ மற்றும் முதன்மைச் செயலாளர் துரை வைகோ ஆகியோர் சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் உடல் நலம் குறித்து வைகோ விசாரித்தார். சந்திப்பின் போது துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுடன் இருந்துள்ளார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த வைகோ கூட்டணி அரசு என்ற பேச்சுக்கே இடமில்லை எனவும் மு க ஸ்டாலினின் தலைமையிலான அரசு மீண்டும் பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். பாஜக உள்ளிட்ட இந்துத்துவ அமைப்புகளுடன் எந்த காலத்திலும் கூட்டணி இல்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே திமுக கூட்டணிக்கு தேமுதிக வந்தால் மதிமுக வெளியேறும் என்ற தகவலுக்கு வைகோ மறுப்பு தெரிவித்துள்ளார்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினால் அறிமுகப்படுத்தப்பட்ட வரிச்சட்டம் இன்று முதல் அனைத்து நாடுகளுக்கும் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது.
அமெரிக்க சட்டமன்றத்தின் பிக் பியூட்டிஃபுல் எனப்படும் வரி மற்றும் செலவு திட்டம் கடந்த ஜூலை நான்காம் தேதி பெரும்பான்மையுடன் நிறைவேற்றப்பட்டது. அமெரிக்க சுதந்திர தினமன்று ட்ரம்ப் குறித்த சட்டத்தில் கையெழுத்திட்டுள்ளார். இந்த நிலையில் புதிய வரிச்சட்டம் தொடர்பான அறிவிப்புகள் மற்றும் வரி விகிதங்கள் பற்றிய கடிதங்கள் அனைத்து நாடுகளுக்கும் கடந்த மாதம் ட்ரம்ப் நிர்வாகத்தினால் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. சில நாடுகளின் வரி விகிதத்தில் திருத்தங்கள் செய்யப்பட்டுள்ளதுடன் இன்றைய தினம் முதல் அனைத்து நாடுகளுக்குமான வரிச்சட்டம் முன்னதான ட்ரம்பின் அறிவித்தலுக்கு அமைய நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் லாவோஸ், மியன்மார் போன்ற நாடுகளுக்கு நாற்பது சதவீத வரியும், சுவிட்சர்லாந்திற்கு முப்பத்தொன்பது சதவிகித வரியும், கனடாவிற்கு முப்பத்தைந்து சதவிகித வரியும், தென்னாப்பிரிக்காவிற்கு முப்பது சதவீத வரியும், தாய்வான், இலங்கை, வியட்நாம் போன்ற நாடுகளுக்கு இருபது சதவீத வரியும், கம்போடியா மற்றும் இந்தோனேஷியா, மலேசியா ஆகிய நாடுகளுக்கு பத்தொன்பது சதவீத வரியும் விதிக்கப்பட்டுள்ளது. மற்றும் நியூசிலாந்து, துருக்கி, தென்கொரியா, வெனிசுலா, இஸ்ரேல் போன்ற நாடுகளுக்கு பதினைந்து சதவீத வரியும் விதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
உலகை திரும்பி பார்க்க வைத்திருக்கும் செம்மணி தடையின்றிய விசாரணை வேண்டும் எனவும் கோரிக்கை. விபத்துக்குள்ளான Sri Lanka காவல்துறை மாதிபர் பயணித்த வாகனம் விசாரணைகளை தீவிரப்படுத்தியுள்ள காவல்துறையினர். பதவி நிலை பாராது நடவடிக்கை எடுக்கப்படும் என்கிறார் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர். முன்னூறு காவல்துறை அதிகாரிகள் பணி இடைநீக்கம். இலங்கைக்கான வரியை அமெரிக்கா குறைத்தமை மகிழ்ச்சி, எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா தெரிவிப்பு. மீண்டும் பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கும் திமுக, ஸ்டாலினை சந்தித்த பின்னர் வைகோ கருத்து. நடைமுறைக்கு வந்துள்ள ட்ரம்பின் வரி சட்டம் மூலம் கடும் நிபந்தனையுடன் திருத்தப்பட்ட வரி விகிதங்களும் அறிவிப்பு.
இத்துடன் ஐபிசி தமிழின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.